ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வியாழக்கிழமைக்கான vlog பார்த்துடலாங்க. வியாழக்கிழமை ஆஸ் யூஷுவல் நமக்கு வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து பூஜைகள் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எந்த விஷயம் ஃபஸ்ட் எப்பவும் போல் துளசி அம்மாளுக்கு வந்து கோலத்தோடு வந்து நாள் ஸ்டார்ட் ஆகுங்க. எப்போவுமே வந்து கோலம் போட்டு லக்ஷ்மியை வந்து வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு தான் சாமி கும்பிடணும்னு சொல்லுவாங்க. அதனால தான் நம்ம வந்துட்டு காலையில் எழுந்திரிச்சுனே வாசல் பெருக்கி கோலம் போடுறது. இல்லை எங்களுது வந்து ரொம்ப ரிசர்வான ஏரியாவாக இருக்குது, எங்களால் வெளியே போய் கோலம் போட முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதே மாதிரி வந்துட்டு நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் பூஜை அறை இருக்கும் இல்லைங்களா, அதுக்கு கீழே நச்சு கொஞ்சமாக தொடச்சி விட்டு குட்டியாக ஒரு கோலம் போட்டுக்கலாம். நான் வந்து கோலமாவை வச்சு துளசி மாடத்துக்கு முன்னாடி போடுறதுனால நான் வீட்டுக்குள்ளே கோலம் போடுறதில்ல. சிலவங்க சொல்கிறீங்க நாங்கள் வந்து அப்பார்ட்மெண்ட்ஸ் மாதிரி இருக்கோம், எங்களுக்கு வெளியே வந்து வாசலே கிடையாது, அப்படி நான் எப்படி கோலம் போட்டுட்டு வந்து நான் லக்ஷ்மியை அழைக்க முடியும் அப்படின்னா பிரச்சனையே இல்லைங்க. நீங்கள் வீட்டு வாசலை திறந்து வச்சுட்டு நம்மளோட வீட்டோட பூஜை ரூமுக்கு முன்னாடி குட்டியாக ஒரு கோலம் போட்டுட்டு டேவை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து அபிஷேகம் வந்து கண்டிப்பாக பாபாவுக்கு செய்வேன். இந்த டே அன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா நான் ஃபாஸ்டிங் இருப்பீங்களா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நான் ஏதாவது வேண்டுதல் வச்சுருக்கேன், இல்லை எனக்கு ரொம்ப வந்துட்டு மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா மட்டும்தான் அந்த டேயில் வந்து ஃபாஸ்டிங் இருப்பாங்க. அதுவுமே மத்தியானம் வரைக்கும் எதுவும் சாப்பிட மாட்டேன். மத்தியானம் சாமி கோயிலுக்கு போய் சாமியெல்லாம் கும்பிட்டு ஈவினிங் போல் ஏதாவது ஃபுட் எடுத்துப்பேன். அதுவுமே தோணுனா எடுத்துப்பேன், இல்லாட்டி சில டைம்ஸ் அதுவுமே சாப்பிட மாட்டேன். ஸ்ட்ரிக்டாக வந்து வியாழக்கிழமையில வந்து நான்வெஜ் தொடவே மாட்டாங்க. நீங்களுமே வந்துட்டு இந்த மாதிரி அதாவது செட் ஆஃப் ரூல்ஸ் உங்களுக்குள்ளே வச்சுக்கோங்க, இதெல்லாம் நான் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னு. அப்படி வச்சு நம்ம ஃபாலோ பண்ணுறப்போ நம்மளே நம்மளே வந்து நெறிப்படுத்திக்கிறோம். ஏன் இது இப்படி சொல்கிறேன்னா, ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, ரொம்ப வருஷமாக அவங்க ட்ரை பண்ணுறாங்களாம், ஏதாவது ஒரு விஷயத்தனாச்சும் நான் செஞ்சிட மாட்டேனான்னு ஆசையாக இருக்குது சிஸ்டர். பட் ஈவன் நான் வந்து காலையில் எழுந்திரிச்சு இந்த வேலை வந்து என் குழந்தைக்காக நான் செஞ்சிடணும் அப்படின்னு நினச்சா கூட என்னால் செய்ய முடியறதில்ல. ஒரு 2 நாள் செய்வேன், 3 நாள் செய்வேன், 4வது நாள் எனக்கு வந்து ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்குது, மேபி என்னோடய மைண்ட் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குமோ என்னமோன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்ஸ்டாவில் கிட்டத்தட்ட ஒரு 1 hour கிட்ட நாங்கள் 2 பேரும் பேசியிருந்தோங்க. அதுலேருந்து அவங்கக்கிட்டேருந்து நான் அப்சர்வ் பண்ண விஷயம் என்னவா இருந்துச்சுன்னா, அவங்க வந்து ஸ்ட்ரெஸ்ஸுங்கிற ஒரு வார்த்தையை வந்துட்டு ஸ்ட்ரிக்டாக பிடிச்சிக்கிறாங்க. அதுலேருந்து அவங்க மாறுறதுக்கு வந்து எதுவுமே ட்ரை பண்ணலை. நான் இது பண்ண மாட்டேன் ஏன்னா நான் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கேன், நான் இது செய்ய மாட்டேன் ஏன்னா நான் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கேன், ஏன்னா அந்த ஸ்ட்ரெஸ்ஸுங்கிற ஒரு வார்த்தைக்கு ஏன் இவ்வளோ தூரம் நீங்கள் ஸ்ட்ரெஸ் கொடுக்குறீங்கன்னு எனக்கு தெரியல சிஸ்டர். எல்லாத்தோட லைஃபுமே பயங்கரமான கஷ்டங்களை தாண்டி தான் இருப்பாங்க. வெளியே வந்து சிரித்து பேசக்கூடிய பெண்கள் எல்லாருமே மனசளவில் சந்தோஷமாக இருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரியான பிரச்சனைகள் அவங்கவுங்களுக்கிட்ட இருக்கும். உங்களுக்கு வந்து இப்போ நமக்கு வந்து பணம் வந்து பிரச்சனையாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொருத்தவங்களுக்கு லைஃபே பிரச்சனையாக இருக்கும். ஹஸ்பண்ட் வந்து பிடிக்காமல் இருக்கலாம், இல்லை டைவர்ஸ் பண்ணுற ஸ்டேஜில் இருக்கலாம். எப்படி வீட்டுக்குள்ளே இருந்தாலும் வெளியே வேலைன்னு வர்றப்போ வர்ற லேடிஸ் ஆகட்டும், மற்ற கேர்ள் பேபிஸ் ஆகட்டும், எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா சிரித்து பேசி இருப்பாங்க. அதனால் நீங்கள் அதை பார்த்துட்டு மற்றவங்க எல்லாம் சந்தோஷமாக இருக்காங்க, நம்ம லைஃப் மட்டும்தான் இவ்வளோ கஷ்டங்களை தாண்டி நம்ம வாழ வேண்டியதாக இருக்குது அப்படியெல்லாம் யோசிக்காதீங்க. உங்கள் மனசை விட்டு உங்களை சுற்றி இருக்கவங்க கிட்ட நீங்கள் பேசுங்க. நீங்கள் பேசுகிறப்ப தான் உங்கள் லைஃப் எவ்வளோ தூரம் பெட்டராக இருக்குது, கம்பேர் பண்ணுறப்போ மற்றவங்க லைஃப் கூட கம்பேர் பண்ணுறப்போ உங்கள் லைஃப் எவ்வளோ பெட்டராக இருக்குது அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுப்பீங்க. நான் அப்படி தான் சில டைம்ஸ் அப்படி இருந்திருக்கேன், இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா எனக்கு அப்போ சொல்லி தரக்க ஆள் இருக்காது. ஏன் நமக்கு இவ்வளோ பிரச்சனையாக இருக்குது, ஏன் நமக்கு எதுவுமே செட் ஆக மாட்டேங்குது, ஏன் நான் வந்து இது பண்ணலை, அப்படியெல்லாம் நான் யோசித்ததே கிடையாது. நான் என்ன பண்ணுவேன்னா, சரி அவங்களுக்கெல்லாம் கொடுத்து வச்சது லைஃபுப்பா, எனக்கெல்லாம் எல்லாம் செட் ஆகாதுப்பா அப்படி தான் யோசிக்குவேன். ஏன்னா நம்ம மைண்ட் எப்போவுமே நெகட்டிவை தான் சீக்கிரம் போய் பிடிச்சிக்கும். பாசிட்டிவாக அதை எப்படி மாற்றலாங்கிறதுக்கான ஒரு ஸ்டெப்பு கூட நான் எடுத்து வச்சிருக்க மாட்டோம். ஆனால் நம்ம என்ன சொல்லுவோம்னா, நம்ம லைஃப் வந்து நல்லா இல்லை, நம்ம லைஃப் வந்து நல்லா இல்லை அப்படிங்கிறத மட்டுமே தான் சொல்லிகிட்டு இருப்போம். பட் இனிமேல் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் வந்து எது செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது நல்லா இருக்கும், நம்ம எடுத்தோம்னா இது கண்டிப்பாக இது சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டை வந்து உங்களுக்குள்ளே கொண்டு வந்து பாருங்களேன். நீங்கள் எதை தொட்டிங்கனாலும் சக்ஸஸ் ஆகும். இது வந்து உங்கள் லைஃபோட தாத்பரியமாக எடுத்து நீங்கள் செயல்பட்டு பாருங்கள், நிறைய சேஞ்சஸ் நடக்கும். அதே மாதிரி பொண்ணுக்கு பொண்ணு தாங்க எதிரி, வெளியே இருந்தாலும் ஒரு எதிரி வரணும்னு அவசியமே கிடையாது. Because அந்த மாதிரி வந்து ஒரு சூழ்நிலையில தான் இப்போ நம்ம எல்லாருமே இருக்கோம். நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரே ஒரு சொல்யூஷன் என்னென்னா, நீங்கள் அது எல்லாம் அந்த பிரச்சனையிலலாம் கொஞ்ச நாளைக்கு யோசிக்கவே யோசிக்காதீங்க. அதை விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் லைஃப்பில், இன்னி ஃபர்தராக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத யோசித்து மூவ் ஆன் ஆகுங்க. ஏன்னா பிரச்சனைகள் வந்து ஒரு நாள் தீர்ந்து போயிடும், பட் லைஃப் நமக்கு வந்து இதோட முடிஞ்சு போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்குங்களா? கண்டிப்பாக கிடையாது. லைஃபுக்கு எந்த புள்ளியே கிடையாது. அது வந்து நம்மளோட டெத்து வரைக்கும் நமக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். ஸோ கோ வித் the ஃப்ளோன்னு தான் நான் சொல்லுவேன். உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கா, அந்த நாள் சந்தோஷமாக இருக்கா, என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு 4-5 ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து அந்த அந்த டைமை வந்து செரிஸ் பண்ணுங்கள். உங்கள் கூட இருக்கவங்க கூட ஹாப்பியாக இருங்க. பிரச்சனைகள் வீட்டுக்குள்ளே வர்றப்போ அப்போ பார்த்துக்கலாம். அதையுமே பேக்கேஜ் மாதிரி தூக்கிட்டே சுற்றாதீங்க. நீங்கள் வந்து எனக்கு வந்து துரோகம் பண்ணிட்ட, அதுக்கு நான் உனக்கு திருப்பி நான் துரோகம் பண்ணுவேன், அப்படியெல்லாம் பண்ணாதீங்க. துரோகம் பண்ணிட்டாங்களா, ஓகே ஃபைன், நீ பண்ணிட்ட, நீ நல்லா இரு, நான் பார்த்துக்கிறேன், என் லைஃப் இன்னி வரக்கூடிய லைஃப்பை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வச்சுட்டு நீங்கள் மூவ் ஆன் ஆயிட்டிங்கனாலே அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் கன்சோல் ஆகி வெளியே வந்துடுவீங்க. நான் அப்படி தான் பண்ணுவேன். நீங்களுமே ப்ளீஸ் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல சேஞ்சஸ் இருக்கும். அன்றைக்கான டே பார்த்துட்டிங்கன்னா பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா பாப்பாவுக்கு வந்துட்டு மஷ்ரூம் பிரியாணி வேணும்னு சொல்லியிருந்தா ரொம்ப சிம்பிளாக தான் செஞ்சு கொடுத்துருந்தேன். அவள் வந்து ஸ்கூலுக்கு கொண்டு போனால் எல்லாருமே எடுத்துக்குவாங்கம்மா, அதனால் நான் வீட்லேயுமே மஷ்ரூம் பிரியாணியை சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லி சாப்பிட்டு லஞ்சுக்குமே எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. பாப்பாவை கொண்டு போய் ஸ்கூலில் போய் விட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டு ஃப்ரீயாக இருக்கப்போ என்ன பண்ணுவேன்னு பார்த்துட்டிங்கன்னா, ஸ்கூல் இருந்தால் ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்த வரைக்கும் பிஸியாக இருப்போங்களா, நமக்கு வந்து எதுவும் தோணாது. ஃப்ரீயாக இருக்கப்போ எனக்கு வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கே ஒரு மாதிரி பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கும்.
அந்த மாதிரி டைம்லலாம் நான் என்ன பண்ணுவேன்னா, வீட்டை வந்து ஒரு ஒரு ஏரியாவை கொஞ்சம் கொஞ்சமாக சுத்தம் பண்ணுவேன். இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து சுத்தம் பண்ணிட்டு வர்றப்போ ஒரு நாள் டீப் க்ளீன் பண்ணுவோம் இல்லைங்களா? அப்படி பண்ணுறப்போ நமக்கு சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும், ரொம்ப நேரம் இழுத்து வைக்காது. அதே மாதிரி எல்லா இடத்தையும் ஒட்டுக்காக இழுத்து போட்டும் சுத்தம் பண்ண மாட்டேன். தினம் ஒரு ஒரு இடமா கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணிட்டு வருவேன். அதே மாதிரி இந்த மாதிரி இயரிங்ஸ் எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போடுறதுக்கு ரொம்ப பிடிக்குங்க. நிறைய வாங்கி வச்சுருக்கேன். ஒரு ஒரு டைமும் சுத்தம் பண்ணுறப்ப எடுத்து எடுத்து பார்த்துட்டு திருப்பி உள்ளே வச்சுப்பேன். ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா எனக்கு இந்த மாதிரி இயரிங்ஸ் போட்டால் என்னோடய இயர்ஸ்க்கு வந்து செட்டே ஆகாது, உடனே புண்ணு வந்துடும். எனக்கு கோல்டு ஒன்று மட்டும்தான் நான் போட முடியும். சரி வாங்கியாச்சு, இது என்ன பண்ணுறது, என்னைக்காவது அக்கேஷனாக ரொம்ப ஆசைப்பட்டேன்னா கொஞ்ச நேரம் போட்டுப்பேன். அட்லீஸ்ட் என்னோடய பாப்பானாச்சும் இதெல்லாம் போடட்டும்னு சொல்லி இந்த மாதிரி க்ளீன் பண்ணி நீட்டாக எடுத்து வச்சுருவாங்க. இது ஃபுல்லாகவே பாப்பாவோட ட்ரெஸ்ஸஸ்ஸு, செட்ஸு, ஜுவல்ஸு அந்த மாதிரி எடுத்து வச்சுருப்பேன். தென் இந்த பேங்கிள்ஸ் எல்லாம் எனக்கு கோயிலில் கொடுக்கறது, இதெல்லாம் கிஃப்ட்டு வர்றது, யாராவது ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகிறப்போ கொடுப்பாங்க இல்லைங்களா, அது எல்லாமே எடுத்து வச்சுருப்பேன். நான் மேக்ஸிமம் வந்து பேங்கிள்ஸ் வந்து யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா டான்ஸில் இருக்கனால ஆடுறப்போ குழந்தைங்க மேலே பட்டுருச்சுன்னா கண்ணாடி வளையலாக இருந்தால் உடஞ்சிரும், இந்த வளையலாக இருந்தால் காயமே ஏற்படுத்திடும். அதனால் மேக்ஸிமம் வந்து பிளாஸ்டிக் மாதிரி இருக்கக்கூடிய பேங்கிள்ஸ் தான் வந்து போடுவேன். இல்லாட்டி ஒரு கையில் பிரேஸ்லெட் போட்டுட்டு ஒரு கையில் வந்து வாட்ச் கட்டிட்டு போயிடுவேன். என்னோடய ரெகுலர் கோ வந்து அப்படி தான் இருக்குங்க. அதுக்கப்புறமா இது ரெகுலராக யூஸ் பண்ணுறதுனால கீழே ஷெல்ஃபெல்லாம் நீட்டாக தான் இருந்துச்சு. மேலே இருந்த குப்பையெல்லாம் எடுத்து போட்டுட்டு நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சாச்சு. ஈவினிங் ஆயிடுச்சுங்க. இதெல்லாம் சுத்தம் பண்ணுறக்குள்ளேயே வீடுமே கூட்டி விட்டுட்டு பாப்பாவை கூப்பிட போயிட்டேன். வர்ற வழியில் பாப்பாவுக்கு இளநீ வாங்கி கொடுத்து மேடமை கூப்பிட்டு வந்தால் வர வர சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சு கொடுமான்னு கேட்டுகிட்டே இருந்தா. சக்கரவள்ளி கிழங்கு இப்படியே சில டைம் சாப்பிடுவா, சில டைம்ஸ் வந்து அந்த பால்ஸ் மாதிரி செஞ்சு கொடுக்க சொல்லுவாள். இன்றைக்கி வந்து கிழங்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அதனால இப்படியே சாப்பிட்டுக்கிறேம்மான்னு சொல்லிட்டு சாப்பிட்டு ஒரு கப் ஆஃப் டீயும் எடுத்துக்கிட்டோம். எடுத்துகிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் ரெடியாகி எங்கே போக போகிறோன்னா டான்ஸ் கிளாஸ் போக போகிறோம். இன்றைக்கி 6:30க்கு கிளாஸு. வீட்டுக்கு வந்தோடனே எல்லாம் சாப்பிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு கிளம்பி டான்ஸ் கிளாஸ் போயிடுவாங்க. போனதுக்கப்புறமா கிளாஸ் எல்லாம் முடிச்சுட்டு ரிட்டன் வீட்டுக்கு வரக்கு எப்படியும் 8 o'clock கிட்ட ஆகிடும். வந்தோடனே பாப்பாவுக்கு ஒரு பார்சல் வந்துச்சு. அதை பார்த்தோன்னே செம ஹாப்பி ஆகிட்டா. அவங்க அப்பா ஆர்டர் பண்ணியிருந்தாங்களாமா. எங்கள் அம்மா வந்து காமிச்சோன்னே ரொம்ப சந்தோஷமாயிட்டா. வாங்கிட்டு வந்து உடனே அன்பாக்ஸ் பண்ணி பார்த்தா, பார்க்குறப்ப எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா சின்ன சின்ன கார்ட்ஸில் வந்து ஒரு ஒரு பிக்சர்ஸ் இருந்துச்சு. இது பார்க்குறக்கு எப்படி இருந்துச்சுன்னா டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஒரு தீமோட பிக்சர்ஸ் எல்லாம் இருக்க மாதிரி இருந்துச்சுங்க. இதை வச்சு என்ன பாப்பா நீ விளையாட போகிறேன்னா, இருமா இப்போ உனக்கு ஒரு மேஜிக் நான் பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த கோல்டன் கலரில் ஒரு ஷீட்ஸ் மாதிரி குட்டி குட்டியாக வச்சுருக்கா இல்லைங்களா, அதை வந்து இதில் பேஸ்ட் பண்ணி ஏதோ பென்சிலை தான் இந்த மாதிரி எழுதுனா இதில் இருக்கக்கூடிய அந்த கோல்டன் கலர் போய் அந்த இதில் வந்து பேஸ்ட் ஆகிக்குது. செம சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி அது கிளிட்டரியாக வருது, பெயிண்ட் மாதிரி கிளிட்டரியாக வருது. இது மாதிரி இந்த கலர்ஸை வச்சு நம்ம எப்படி வேணுமோ நம்ம க்ரியேட்டிவ்க்கு தகுந்த மாதிரி இந்த போர்டை வந்து ஃபில் பண்ணிக்கலாமா.
நான் குழந்தையா இருக்கப்போ இந்த மாதிரியெல்லாம் பார்த்ததே இல்லைங்க. இப்போ பார்த்துட்டிங்கன்னா எதேதோ புதுசு புதுசாக வருது குழந்தைகளை என்கேஜாக வச்சுக்கிறதுக்கு. பாருங்கள் எவ்வளோ கலர் பேப்பர்ஸ் இருக்குன்னு. நீங்கள் இந்த மாதிரி பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். மேடம் எல்லாத்தையும் ஆன்லைனில் பார்த்து பார்த்து ஆர்டர் போட்டு விட்ருவாங்க. அவங்க டேடி தான் பாவம், ஆர்டர் ரிசீவ் ஆகிற அன்றைக்கி தான் வந்து என்னை கேட்பார், என்னப்பா ஆர்டர் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா பார்த்துட்டிங்கன்னா பாப்பாவுக்கு வந்து நூடுல்ஸ் செஞ்சு கொடுத்துட்டு நைட் எப்பவும் போல் வீடெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு நைட் ருட்டீன் முடிச்சுட்டு படுக்கிறப்போ டைம் பார்த்துட்டிங்கன்னா 9:30க்கு மேலே ஆகிடுச்சு. நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமைங்கிறனால பூ கட்டுறதுக்கு பூவுமே வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாங்க. அதை எல்லாமே கட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து என்னோடய டேவை வந்து முடித்தேன். நீங்கள் என்னெல்லாம் பண்ணீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி சில சிஸ்டர்ஸ் வந்து சில ஐடியாஸு சில டிப்ஸு சொல்ல சொல்லி கேட்டிருக்கீங்க. நான் எல்லாமே எடுத்து எழுதி வச்சுருக்கேங்க. கண்டிப்பாக ஒன் பை ஒன்னாக நான் வந்து பின்னாடி வரக்கூடிய வீடியோஸில் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி என்னோடய வீடியோஸ் பார்த்துட்டு அக்கா நான் இது வந்து நான் ஃபாலோ பண்ணுறேன், இந்த மாதிரி நான் செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி போட்ட சிஸ்டர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப ரொம்ப thanks. அதே மாதிரி நான் பேசுகிறது மோட்டிவேஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, அதுக்குமே ரொம்ப thanks sister. இதே மாதிரியான லவ் அண்ட் சப்போர்ட்டை கண்டினியூஸாக கொடுங்க. எனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையும் கண்டிப்பாக நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டே வரேன். நம்ம வீடியோஸ் பார்க்க பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கேன். Thanks for வாட்சிங்.